Welcome to Salem Sundari. இன்றைக்கி வாங்க நம்ம முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படின்னு போய் பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியட்டும். கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பாதி ஆள அந்த பாதி அளவு சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினோன்னா கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளி போடணும். ஒரு இனுக்கு கறிவேப்பிலை, மிளகாய்த்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மல்லித்தூளும் அதே மாதிரி ஒரு காலோட கொஞ்சம் கூடுதல். இப்போ எல்லாம் ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இப்போ வதக்கின உடனே ஒரு மூணு முட்டை, இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிடணும். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிறவும் செய்யலாம். தக்காளி அதிகமாக போடக்கூடாது, அதிகமாக போட்டிங்கன்னா புளிச்ச மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. தீயதுனால சிம்மில் வச்சுட்டே கிண்டுங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இதுலேயே சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிறவும் செய்யலாம். அது நம்ம விருப்பம்தான். இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம கடைசியாக மிளகுத்தூள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், உங்களுக்கு அது வேண்டாம்னா விட்டுறலாம். இப்போ சும்மா ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ ஃபைனல் டச்சு கொத்தமல்லி பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு அருமையான முட்டை பொரியல் ரெடி. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.